ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வசனத்தினால் வருகிற வளமான வாழ்வை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஆமென். ஒரு வாலிபன் காலையிலே சூதாட உட்கார்ந்தான். அன்று அவனுக்கு ஏராளமான பணம் கிடைத்தது. நிறைய பணம், எல்லாத்துலையும் ஜெயிச்சுட்டே இருந்தான். குறிப்பிட்ட நேரம் வந்தபோது அவன் ஒரு நேரம் விளையாட்டை விட்டு எழும்பி உலாவ போனவனை போல இடத்தை காலி பண்ணி போனான். நிறைய பணம் இருந்தது. அந்த பணத்தை நம்ம இழந்து விடக்கூடாது என்பதற்காக வீட்டுக்கு போயிட்டு இருந்தான். போகிற வழியில பயங்கர மழை. மழை வந்தபோது ஒரு ஆலயம், ஒரு தேவனுடைய ஆலயம் திறந்திருந்தது. அது சற்று உள்ள போயிட்டு போயிடான். உள்ள போன போது அந்த போதகர் அங்கே ஜெபிப்பதற்காக இங்கே வந்திருந்தார். அவர் அவனை பார்த்தார். தம்பி வாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தார். மழை ரொம்ப நேரம் விட்ட பாடல. பக்கத்தில் உள்ள நண்பன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போய் அவனை உபசரித்து காஃபியெல்லாம் கொடுத்து நல்லா உபசரித்து ரொம்ப நேரம் நண்பரும் அந்த போதகரும் பேசி கொண்டிருந்தார்கள். அவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. மழை வந்த போது அவன் வீட்டுக்கு போக உதவிகளை செய்தார்கள். அடுத்த நாளும் அந்த நன்றி கடனாய் அவன் அந்த ஆலயத்துக்கு வந்தான். வந்தபோது ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. போதகர் சத்தியத்தை அவனுக்கு சொன்னார். ஹல்லேலூயா. அவன் சொன்னான், நான் உங்களை எப்படி நன்றி சொல்வேன்னு தெரியாது, நேற்று நீங்க அப்படி உபசரிச்சீங்க, நன்றி கடனா நான் உங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. அந்த போதகர் சொன்னார், வேற ஒன்றும் இல்லை, வேதத்தில் ஒரு பகுதியை வாசிங்கள் என்று ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை கொடுத்தார். ஏசாயா ஐம்பத்தி ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடு மரணங்களை குறிக்கிறது. இயேசு பிறப்பதற்கு இன்னொரு வருஷத்துக்கு முன்பதாகவே தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்ட வசனம். அதை வாசித்து விளக்கின போது அவன் வாழ்க்கை மாறியது. இயேசுவை ஏற்றுக்கொண்டான். சீட்டு விளையாட்டில் சூதாட்டில் இருந்த வாலிபனுடைய வாழ்க்கை மாறியது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வசனத்தை மற்றவர்களுக்கு போதிக்கிறவர்களாய், வசனத்தின் மூலம் வருகிற ஆசீர்வாதங்களை மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்களாய் மாறுங்கள். வாசியுங்கள், நேசியுங்கள், யோசியுங்கள், உபதேசியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும்,
ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும்
அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள்.
அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் ஆ நட்சத்திரங்களைப் போல என்றென்றைக்கும் உள்ள சதா காலம் பிரகாசிப்பார்கள். தானியேல் பனிரெண்டாம் அதிகாரம் அதனுடைய மூன்றாம் வசனம்.
பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
பார்த்தீங்களா? நீதிக்குள் நடத்துங்கள். சிலருக்கு தெரியாது பாருங்க. அது பிற்பாடு அவன் சீட்டுகளோட போயிருப்பானா? போயிருக்க மாட்டான். ஆண்டவர் அவனை பாதுகாத்தார். வசனம் ஒரு மனிதனுடைய வாழ்வை மாற்றும். காரணம், கர்த்தர் இயேசு இருக்கிற நாட்களில் எவ்வளவு வல்லமையாய் பேசினாரோ அந்த வார்த்தையில் வல்லமை இருந்தது. இன்றைக்கும் அந்த வசனத்தின் மூலம் பேசும்போது வல்லமை உண்டு. ஹல்லேலூயா, ஆமென். அநேகர் நீதிக்குள் நடத்துகிறவர்களாய் மாறுங்கள். இந்த நாட்கள் அப்படிப்பட்ட நாட்களாய் மாறுவதாக கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. வசனத்தை வாசிங்க, மறுபடியும் சொல்றேன், நேசிங்க, யோசிங்க, உபதேசிங்க. இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாம். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். வசனத்தை வாசிக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, ஒருவேளை எங்களுடைய வாழ்க்கையில் இது பிரயோஜனப்படும் போது மற்றவர்களுக்கும் சத்தியத்தை சொல்லி நீதி- நீதிக்குள் நடத்துகிறவர்களாய் எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.